ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சென்ட் மனை தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அடுத்தால இருக்கிற என்ஜிஓ காலனி. என்ஜிஓ காலனிலேருந்து ஒரு எழுநூறு மீட்டர், அதாவது ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற EVANS SCHOOL, அதாவது ஒரு ஃபேமஸான ஸ்கூல், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல். இந்த இவான்ஸ் ஸ்கூலு பக்கத்தில் மிக மிக அருகாமையில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் ஒரு அஞ்சு சென்ட் நல்ல காங்கிரீட் ரோட்டில் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, நம்ம இந்த மனைக்கு பக்கத்தில் இருக்க குடியிருப்புகள் எல்லாமே நல்ல ரிச்சான ஆட்கள் தங்கியிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஏரியாவில் தான் ஒரு அஞ்சு சென்ட் மனையை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குங்க, நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த மனைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. காங்கிரீட்டு பாதைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாறு அடி பாதை வசதி இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூலுக்கு பின் சைடில் வரும். ஸ்கூல் இருக்குது, நம்ம ஸ்கூல் இருக்குது, இவான் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு பின் சைடில் ஏராளமான, அதாவது பிளாட்டு போட்டது தான், அப்ரூவ்டு லேண்டு தான், பழைய அப்ரூவ்டு. நமக்கு லோனோ அதாவது எடுக்கணும் அப்படின்னாலுமே நமக்கு லோனு நமக்கு அவைலபிளாக தான் இருக்கும். பார்க்குறீங்க, நல்ல ஒரு சூப்பரான ஏரியா. நம்ம என்ஜிஓ காலனி எழுநூறு மீட்டர் அப்படிங்கும்போது நமக்கு எல்லா வசதிகளும் அங்கே உண்டு. உங்களுக்கு தெரியும், இத்தாலியன் பேக்கரியிலேருந்து, மீன் மார்க்கெட்லேருந்து, எஸ்பிஐ பேங்க்லேருந்து எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. எந்த ஒரு உங்களுக்கு ஒரு அடிப்படை வசதிகள் எல்லாமே இருக்கிற நல்ல ஒரு ஏரியாவில் தான் இந்த வீ இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மனை பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்கிறதுனால ரெண்டாக வேணாலும் ஒருத்தவங்க வாங்கி உங்கள் ரிலேஷனுக்கோ யாருக்கா வேணாலும் ரெண்டா நாளும் வாங்கி நம்ம பிரித்து எடுத்துக்கிடலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு சைட்டு தாங்க நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது பதினோரு லட்சம் தான் கேட்குறாங்க. நம்ம இதில் இருந்து நெகோஷியபிள் பண்ணி கண்டிப்பாக வாங்கிடலாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்கிறனால அந்த இடத்துல பன்னி பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம்லாம் கேட்குறாங்க. ஆனால் நம்ம அந்த இடத்துக்கு ஒரு நமக்கு ஃபிக்ஸட் ரேட்டாக வச்சுருக்காங்க பதினொன்று. இதிலிருந்து நாங்கள் உங்களுக்கு கம்மி கம்மி பண்ணி தரோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியாது. Thank you friend.